அன்னையினுடைய அருள் பெறுவதற்காகவும் தன் குடும்பத்தை அவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். இது சரியான முறையில அன்னைக்கு யார் கொள்கை கொண்டு இதை பூஜித்து வெளியில வராங்களோ ஒரே ஒரு மாசம்தான் டைம் அவங்களுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு. போன வருஷம் ஆஷாட நவராத்திரி எடுத்தவர்கள் பூரா இந்த வருஷம் தீவிரமான பக்தர்கள் அன்னைக்காக. இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரிக்கு நோம்புக்கு தன்னை அர்ப்பணிக்கிறோம். அம்மாவுனுடைய வேத மந்திரங்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறோம். அம்மாவுனுடைய புகழுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறோம். அம்மாவை பூஜிக்கிறதுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறோமே தவிர அம்பாள் வந்து அன்றைக்கு திகம்பர சக்தியாக இருப்பாள். 9 நாள் 9 ரூபமாக தன்னை ஆட்சி புரிவாள். அந்த 9 நாள் ஸ்ரீசக்தி நாயகியிலிருந்து மகிஷாசுர மர்தினி வரையிலும் கடைசி காலத்தில் தான் தோன்றி சுயம்பு வார்த்தாலேயே எழுந்து நிற்பாள். இந்த எழுந்து நிற்கக்கூடிய தருணத்தில் அம்பாளுக்கு தன்னையோ தன் குடும்பத்தையோ மனதார பிரார்த்தனை பண்ணி ஒப்படைக்கும் பொழுது ஒரு காலமும் தீங்கு விளைவிக்காது. இந்த மாலையை பிற்பாடு அடுத்த வருஷம்தான் எடுக்கணும்னு இல்லை. முக்கியமான வேலைகளுக்கு போகும் பொழுதோ, ஒரு கோர்ட்டு விஷயமா போகும் பொழுதோ, இல்லை மண் சார்ந்த விஷயங்கள், இல்லை ஒரு திருமண விஷயத்திற்காக போகும் பொழுது எனக்கு பயம் இருக்கு அப்படின்றீங்க, எப்போ வேணாலும் இந்த மாலையை எடுத்து அம்மாவினுடைய நாமத்தை சொல்லி கழுத்தில் போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்றத இதனுடைய இதோ தவிர மற்றபடி இது இருமுடி சார்ந்த விஷயம் கிடையாது. இருமுடி சுமக்கணும் மாலையினுடைய விஷயம் கிடையாது. அதே போல இது 3 மாசம் 6 மாசமும் கிடையாது, 9 நாள் அம்பாள் அமாவாசை அன்னைக்கு கொலுவில் அமரப்படுறாங்க. அதே 9வது நாள் பஞ்சமி முடிஞ்சு 4ஆம் நாளையில வந்து அம்பாள் மீண்டும் தன் அசுர சக்தியுடன் வெளிப்படுவாங்க. தன்னுடைய பக்தர்களுக்காக மிகப்பெரிய திகம்பரி ரூபிணியாக வெளிப்படுவாங்க. இந்த ஒரு விஷயம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நாங்கள் போய் கேட்டோம், எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை, எங்களுக்கு மாலையெல்லாம் போடுறதில்ல அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. யார் யாருக்கு என்னென்ன இறைவன் வகித்திருக்கிறானோ அது அது மட்டும்தான் அவனால் எடுக்க முடியும். இந்த மாலை இன்னைக்கு என் உடம்புல இருக்கணும், இன்னைக்கு இருக்கணும்னு முடிவு பண்றது அம்மா தான். நாளைக்கு வெளியில போயிட்டா கூட இந்த மாலை என் கழுத்துல இருக்காது. 4 நாள் வெளியில போற அப்படின்னா கூட இந்த மாலை இருக்காது. யார் யார் ஆஷாட நவராத்திரிக்கு அன்னையினுடைய திருப்பாதத்தில் ஒரு சரணாகதி மந்திரம், ஏன்னா அன்னைக்கு கொடுக்கறது வந்து 5 திவ்ய நதிகளிலிருந்து புண்ணிய தீர்த்தம் எடுத்துட்டு வந்து பக்தர்களுக்கு அபிஷேகம் பண்ண கொடுக்கிறோம். கங்காவில் கங்கா, துங்கபத்ரா, காவேரி, வைகை மற்றும் இன்னொரு நதி, அது ஊத்துக்கொம்புன்னு சொல்லிட்டு ஒரு நதி கொண்டுட்டு வந்து அந்த 5 புண்ணிய தீர்த்தம் கொண்டுட்டு வந்து அம்பாள் மேல பக்தர்களுக்கு அபிஷேகம் செய்ய கொடுக்கறதுனால 5 தலைமுறையான பாவதோஷங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை இல்லாதவர்களும் இந்த 9 நாள் நோன்பு ஒரு பெரும் கடும் விரதமாகவும் பெரும் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு அம்மா கிட்ட அர்ப்பணிச்சு அந்த 9 நாள் இருந்து பாருங்க. அடுத்த 3 மாசத்துல உங்களுக்கே தெரியும் இது என்ன நடக்கும், அம்மாவுனுடைய பரிபூரண அருள் என்ன கிடைக்கும் அப்படின்றதா. தாயினுடைய திருபாதத்தை தொட்டு தழுவி அவளுடைய புகழுக்காக ஜெய்வாராகி ஜெய் ஜெய் வாராகி என்கின்ற மந்திரம் யார் சொன்னாலும் இவன் காக்க மாட்டான், ஆனால் அவள் காப்பாள். அதுதான் உண்மை. எல்லாருமே ஆஷாட நவராத்திரிக்கு தன் பக்தர்களோ தன் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ எல்லாத்திற்குமே தன்னை தாழ்த்தி அந்த உபதேசம் கொடுக்கணும்னே கிடையாது.
தான் செய்யக்கூடிய ஒரு சுபகாரியத்தை ஒருத்தர்கிட்ட அறிவிக்கும் பொழுதோ, ஒரு ஆலயத்திலிருந்து அறிவிக்கும் பொழுதோ மிகப்பெரிய பண மோட்டிவேஷன், பிஸ்னஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாது. 601 ரூபா, 30 ரூபா ஒரு நாள் அபிஷேகத்திற்கு, 5 ரூபா மஞ்சள், 5 ரூபா குங்குமம், 5 ரூபா திருமஞ்சனம், 5 ரூபா விபூதி, 5 ரூபா தேனு, 5 ரூபா பால், 5 ரூபா தயிர்னு கணக்கு போட்டு தான் ஒரு பக்தர்களுக்கு நாங்கள் சொன்னோம். சொல்லி ஒரு சாதாரண அமாவாசைக்கு அம்மாவுக்கு 60 லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணுவோம். ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு எவ்வளோ மக்கள் சேர்றாங்களோ அவ்வளோ லிட்டர் பாலும் பண்ணணுன்றதான் எங்கள் உத்தியாயமான விஷயமே. ஏன்னா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சாங்கியத்துக்காக ஒரு சொம்புல கலந்து மூஞ்சல ஊற்றிட்டு வியாபார பிஸ்னஸ் நோக்கம் இங்கே கிடையாது. இன்னைக்கு 100 குடும்பம் சேர்ந்து இந்த மாலை போடுது. இன்னைக்கு 500 குடும்பம் சேர்ந்தனால 500 காலை பிரித்து 9 நாள் அபிஷேகம் நடந்தே தீரும். 9 நாள் வேள்விக்கு 30 ரூபாய் போட்டிருக்கு. 9 நாள் வந்து நவகிரகம் முதல் நாள் முதல் கடைசி 9ஆம் காலம் வரையிலும் ஒவ்வொரு பக்தர்களுடைய, அதாவது சகல பக்தர்கள் கோடி பிரார்த்தனையும் சித்தித்திய யாக ஸ்வரூபணம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கோவிலில் மிதிச்சு ஆஷாட நவராத்திரிக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்கள் குடும்பமும் உற்றார் உறவினர்களும் அனைத்து சகல சாபத்திலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற தாயின் மீது ஆணையாக அந்த 9 நாள் எரியப்படக்கூடிய வேள்விதான் அது. அந்த நவதானியம் நாம் உங்களுக்கு கொடுக்கறது. இந்த 601 பிஸ்னஸ்ஸு அது இதெல்லாம் இல்லை. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சால் இங்கே எல்லா சக்தியும் நடக்குது. இந்த மண்ணை மிதிச்சா என்ன நடக்குன்றதுக்கும் ஆதாரம் இருக்குது. இந்த மண்ணுக்குள்ளே நின்று அந்த தாயை சரணாகதி அடைஞ்சால் என்ன நடக்கணும்னு இருக்கு. இங்கே பண்ணக்கூடிய யாகத்திற்கு ஒரு பையன் சொல்லி 1000 ரூபாய் வாங்கினாலும் ஒரு 100 குடும்பத்தை திரட்டுறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அது எல்லாமே இங்கே தன்னை அழிச்சிரும். இந்த மண்ணில் என்னைக்கு பொய் சொல்லி பக்தர்களை வந்து கவரக்கூடிய விஷயம் நடக்குதோ அன்றே இந்த உயிர் பிரிஞ்சிரும், பிரியணும் அப்படின்னு தான் அம்மா கிட்டேயே நாங்கள் வர வாங்கிட்டு இருக்கோம். இங்கே செய்யக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், இங்கே சேவை செய்யக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், எந்த விதமான பணத்தாசையும் கிடையாது. பணம் என்பது இங்கே தேவையும் கிடையாது. எந்த பக்தர்கள்கிட்டையும் ஃபோன் பண்ணி எனக்காக இது பண்ணி கொடுங்கன்னு கேட்டு உயர்ந்த இடம் இந்த இடம் கிடையாது. ஒவ்வொன்றும் அவரவர்களுடைய அந்த தாயினுடைய அனுகிரகத்தால மேலேறி வந்த குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம் தான் இந்த சமஸ்தானமும், அந்தாண்ட வாங்கி போட்ட நிலமும், இங்கே போட்ட போரும், இங்கே எரியக்கூடிய லைட்டும், இங்கே நடக்கக்கூடிய அன்னதானமும். அன்னதானத்திற்கு கூட யாருக்கிட்டையும் ஒரு சிப்ப அரிசி வாண்டடாக ஃபோன் பண்ணி இந்த கோவிலில் ஒரு படி பருப்பு கூட கேட்டது கிடையாது. அன்னதானம் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் ஒரு கிலோ பருப்பு எடுத்து கொடுங்கன்னு சொன்னது கிடையாது. அரிசி மண்டியில் போய் உக்காந்துக்கிட்டு கோவில் வச்சிருக்கிறேன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணதும் கிடையாது. ஒன்னே ஒன்று தான், கோவிலில் இருப்போம், உனக்கு நடந்தா உனக்கு தோணுனதை செய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அம்பாள் அவங்க மனசுல பூந்த உயர்ந்த இடம்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடமா மாறி இருக்கு. அதனால இங்கே வந்து எந்த விதமான பிஸ்னஸும் கிடையாது, எந்த விதமான பிஸ்னஸ் மோட்டிவேஷன். அதே 9 நாள் ஆஷாட நவராத்திரிக்கு செல்வந்தரான குடும்பத்தை 20 குடும்பத்தை தேர்ந்தெடுத்து ஒரு நாளைக்கு 2 குடும்பம் 50,000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லியும் நவராத்திரி எங்களால் கொண்டாட முடியும். அம்மா சொன்ன ஒரே வாக்கு தான், என்னைக்கு இங்க மண் பெண் பொன்னாசை வருகின்றதோ அன்று நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் நாங்கள் அதான் சொல்லுவோம், எந்த காசுக்கும் இங்க சேவை பண்றவங்களா இருக்கட்டும், இந்த மண்ணை மிதிக்கக்கூடிய பக்தர்களுக்கு கூட அனாமத்து மேல காசு மேல ஆசை வராது. மிதிக்கும் போது எது வேணாலும் இருக்கலாம். இதை மிதிச்ச அவனுடைய 12 மணி ஆராதனையை பார்த்து விட்டால் அவனுக்கு தப்பு செஞ்சு பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் ஒரு நிமிடம் கூட வராது. ஏன்னா எங்க அம்பாள் சுயம்பா எழுந்தவர், ஒவ்வொரு பக்தருக்கும் சாட்சிரூபமாக நின்று காட்சி கொடுத்தவர். அதனால ஆஷாட நவராத்திரிக்கு தன்னை நோன்புக்கு அர்ப்பணிக்கின்ற குடும்பத்திற்கு எல்லாருக்குமே குறிப்பிட்ட ஊர்களுக்கு எல்லாமே நாங்களே வந்து மாலை போட்டு விட்டுட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம். 20 குடும்பம் 50 குடும்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் தகவல் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து இங்கேருந்து வந்து குரு மூலியமாக உங்களுக்கு அங்கே மாலை அணிவிச்சுட்டு வர முடியும். ஆஷாட நவராத்திரி சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஜெய்வராகி.